அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரமதானில் முப்பது நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் ஆறாவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு தொழுகை. அன்பானவர்களே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறை தூதர் என்கின்ற இந்த திருக்கலிமாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய மிக முக்கியமான வணக்க வழிபாடு தான் தொழுகை. அன்பானவர்களை, எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா அவர்கள் சொன்னார்கள், பைனர் ரஜுலி வ பைனல் குஃப்ரி வ ஷிர்கி தர்குஸ் ஸலா என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கும் அல்லாஹுவை மறுக்கக்கூடிய குஃப்ருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்னன்னா தொழுகையை விடுவது. ஒரு மனிதன் தொழுகையை விட்டுவிட்டால் அவன் காஃபிராகி விடுகின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இந்த உலகத்தில் நாம அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள நல்லடியானாக வாழுகின்றோம் என்பதற்கான மிக முக்கியமான அடையாளம் ஐந்து வேளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தொழுது வணங்குவது தான். அதனால தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிமைகளிடம் கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி தொழுகையை பற்றி தான். ஒரு அடிமையுடைய தொழுகை சரியான முறையில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு பின்னாடி வரக்கூடிய கேள்வி கணக்கெல்லாம் அவனுக்கு லேசாகிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ தொழுகைங்கிறது மிக மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரமதான் மாதத்தில் தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ரமதான் மாதம் என்பது தொழுகையை பேணி தொழக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை உருவாக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங், ஒரு பயிற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். இந்த மாதத்தில் நம்ம பேணி அல்லாஹுவை தொழுது வணங்கி வந்து இதற்கு பிறகு வ வரக்கூடிய மாதங்களிலும் அதை தொடர்ந்தோம் என்றால் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைந்து கொள்வோம். தொழுகைதான் இந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையை விடுவதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தொழுகையை நல்ல முறையில் ஹுஷுவோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி நிற்கின்றோம் என்ற பயத்தோடு நாம் தொழுது வந்தோம் என்றால் இன்மையிலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்.